Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்று மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஏழு மணி வரை பௌர்ணமி திதி, அதன் பிறகு பிரதமை திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். மேஷ ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக உற்சாகமான ஒரு நாளாக அமைகிறது. நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது சில நாள் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம், என்ன காரணம்னே தெரியாது, ஏதாவது பாட்டு பாடிட்டே ஜாலியா, யாராவது நம்மளை திட்டினா கூட நமக்கு கோபம் வராது. ஆனா சில நேரம் பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா இருப்போம். யாராவது நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டா கூட நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன அப்படிம்போம். எப்படி இருக்க அப்படின்னு கேட்டா கூட கோபம் வர்ற மாதிரியான ஒரு மனநிலையில சில நாட்கள் இருப்போம். இப்படி நாட்களும் மனநிலையும் மாறுறதானே மனிதனுடைய இயல்பு. இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமைகிறது. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இன்றைய நாள் மேஷராசியினர் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ள நாள் இன்று. ரிஷபராசினருக்கு இன்றைய நாள் நிறைய நிறைய இல்ல கொஞ்சம் ஏதாவது அப்படி வச்சுக்கலாம். நிறைய அப்படின்னா நிறைய, கொஞ்சம்னா கொஞ்சம், ஏதாவதுனா ஒண்ணு, இப்படி ஏதாவது பகை போட்டி இதை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள். எப்பவுமே நாம ஏதாவது ஒரு காரியத்தை சாதிச்சிட்டோம், ஏதாவது ஒரு விஷயத்த பெருசா பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இயல்பாவே நிறைய பேர் எதிரிகள் ஆயிடுவாங்க. நீங்க சொந்தமா ஒரு வீடு மட்டும் கட்டி பாருங்களேன், நிறைய சொந்தக்காரங்க வீடெல்லாம் கட்டிட்டாங்கப்பா அப்படின்னு நம்மள எதிரியை பாக்குற மாதிரியே பார்ப்பாங்க. இது இயல்பா இருக்கிறது தானே. இன்றைய நாள் உங்களுக்கு பகை போட்டி இது மாதிரியான விஷயங்களை சந்திக்கலாம். கவலைப்படாதீங்க, அது இன்றைக்கு மட்டும்தான். ஏதாவது நல்லா பேசிட்டு இருந்தோம், திடீர்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டான், திடீர்னு என்ன பிளாக் பண்ணிட்டான் வாட்ஸ்அப்ல அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி பகை வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் ரிஷபராசினருக்கு இருக்கிறது. மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் மன நிம்மதி நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஏன் அப்படின்னா மன நிம்மதின்றது சில நாள் பாத்தீங்கன்னா நானே சொல்லியிருக்கேன், மன சஞ்சலம், மனக்குழப்பம், மனக்கவலை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் என்ன நடந்தாலும் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இன்றைக்கு மன நிம்மதி. எப்போ நிம்மதி வரும்? நம்ம கஷ்டம் தீரும் போது, ரொம்ப நாளா இருந்த ஒரு பிரச்சனை தீரும் போது, அப்பாடா அப்படின்னு ஒரு பிரச்சனை நம்மளை விட்டு போகும்போதுதான் மன நிம்மதி வரும் இல்லையா? இன்றைய நாள் மிதுன ராசினருக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய கஷ்டம், எப்படி தீர்ந்துச்சுனே தெரில, இந்த மாதிரி உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
கடகராசினருக்கு இன்றைய நாள் பொதுவாகவே கடகராசி அப்படின்னா காலபுருஷனுக்கு நான்காவது வீடு, சந்திரனுடைய ஆட்சி வீடு, சந்திரன் தான் மனோகாரகன். கடகராசினருக்குன்னு சில குணங்கள் உண்டு. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு பொறுமையா இருக்கக்கூடியவர்கள், பிரச்சனைகளை ரொம்ப சாமர்த்தியமா அணுகக்கூடியவர்கள். இந்த குணம்லாம் கடகராசினருக்கு நிறைய இருக்கும். இன்றைய நாள் நீங்க இன்னுமே நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். பொதுவாகவே கடகராசி அப்படிதான் இருப்பாங்க. இருந்தாலும் இன்றைய நாள் ஏதாவது உங்க கூட இருக்கிறவங்க, உங்க வீட்டுல உள்ளவங்களே, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே, அல்லது பக்கத்து வீடு எய்த்த வீடு, இவங்கெல்லாம் வந்து உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது சொன்னா, உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சொன்னா உடனே பதிலுக்கு பதில் சொல்லாம எதிர்த்து பேசாம நீங்க ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் கடகராசினருக்கு. சிம்ம ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பல வகையிலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள்னா என்ன? எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கிறது. நம்ம யார்கிட்டயாவது ஏதாவது போய் கேட்டோம்னா உடனே அவங்க கொடுக்கறது, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிச்சோன்னா அது நல்லபடியா முடிகிறது, எந்த தடங்களும் இல்லாம எந்த தடையும் இல்லாம அந்த காரியம் நாம நினைச்ச மாதிரியே நடக்கிறது, இதெல்லாம் தான் ஆதாயம். இன்றைய நாள் சிம்மராசினருக்கு எல்லா விதத்திலும் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நாளாக, உதவி கேட்டா கிடைக்கிறது, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது அது வெற்றிகரமா முடிகிறது, யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசணும்னு நினைச்சா அவங்களே ஃபோன் பண்றது, இந்த மாதிரி பல விதத்திலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களால் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பொதுவாகவே கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அந்த புதன், புதன் ஆட்சி பெறுகிற உச்சம் பெறுகிற வீடு இல்லையா? அந்த புதன் என்பதை நண்பர்களைத்தான் குறிக்கும். நம்ம நண்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது புதன் ஏழாம் பாவகம் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களால் உதவி கிடைக்கக்கூடிய நாள், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். எல்லா விதத்திலும் நண்பர்கள் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, நண்பர்களால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் வீண் பயம் தவிர்க்கவும். உங்களுக்கான பலன் என்னன்னா வீண் பயம், அந்த வார்த்தையை கவனிக்கணும். பயம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, இப்படி நடந்துருச்சே என்ன பண்றதுன்றத பயம் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும். வீண் பயம் அப்படின்னா நாம பயப்படவே தேவையில்லாத விஷயங்களுக்காக பயப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி துலாம் ராசினருக்கு இன்னைக்கு ஏதாவது தேவையில்லாம வீண் பயம் வரலாம். திடீர்னு ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லிட்டா என்ன பண்றது, இந்த மாதிரி எதையாவது நாம நினைச்சு கவலைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி துலாம் ராசினர் இன்றைய நாள் வீண் கவலைகளை தவிர்க்க வேண்டிய நாள்.
விருச்சிகம். விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய நாள் ஆஹ் தேவையில்லாத செலவுகளை கண்டிப்பா குறைக்கணும். நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போனா நீங்களே பில் பே பண்றேன் அப்படின்னு எல்லாருக்கும் சேர்த்து பில் பே பண்றதுன்னு இருக்குல்ல, அது ஒரு தேவையில்லாத செலவு தான். எல்லாரும் செலவை பகிர்ந்துக்கலாம். அல்லது எனக்கு பிறந்த நாள் அதனால நான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறேன், இதெல்லாம் வேற. ஆனா தேவையில்லாம நம்ம செலவு பண்ணுவோம் இல்லையா, எல்லாருக்கும் செலவு பண்றது, அந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை இன்றைய நாள் கண்டிப்பா குறைச்சுக்கணும். அப்ப நாளைக்கு செலவு பண்ணலாமா அப்படின்னா என்னன்னா, சில நாட்கள்ல சில விஷயங்களை செய்ய வேணாம் அப்படின்னா அதை செய்யாமல் இருப்பது நமக்கு நல்லது. அப்படி இன்றைக்கு நீங்கள் தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. தனுசு ராசினருக்கு இன்றைய நாள் ஏதாவது உங்களுக்கு மனசுல கவலைகள் வரலாம். வீண் கவலைக்கும் கவலைக்கும் வித்தியாசம் இருக்கு. வீண் கவலை, தேவையில்லாத கவலை அப்படின்னா தேவையில்லாத விஷயத்துக்காக நம்ம கவலைப்படுறது. ஆனா கவலை அப்படின்னா ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு அர்த்தம், அப்படிதானே? எப்ப கவலைப்படுவோம்? ஐயோ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சே அப்படிங்கும் போதுதான் மனசுல கவலை வரும். இந்த மாதிரி இன்னைக்கு ஏதாவது நீங்க கவலைப்படுற மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்லாம இல்ல. அப்படி ஏதாவது உங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய, நீங்க கவலைப்படுற மாதிரியான விஷயங்கள் நடந்ததுன்னா நீங்க ரொம்ப பொறுமையா இருங்க, நிச்சயமா சரியாகும். ஏதாவது சின்ன சின்ன கவலைகள் வந்து போகிற ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நிறைய பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எல்லா நாளும் நமக்கு பெருமை கிடைச்சிடாது. சில சமயம் நம்ம எவ்வளோ பெரிய சாதனைகளை பண்ணியிருப்போம், என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா சில நாள் சாதாரணமா ஒரு விஷயத்த பண்ணிருப்போம், ஏ தெரியுமா அவங்க எவ்வளோ பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படிம்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் செய்த அந்த முயற்சி, நீங்கள் செய்த அந்த மிகப்பெரிய காரியம், இதுக்கெல்லாம் வர வேண்டிய பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக. ஏன் எங்க அப்பா தெரியுமா, என்னுடைய கணவர் தெரியுமா, என் மனைவி தெரியுமா, என் பிள்ளைங்க தெரியுமா, இப்படி எல்லாரும் வந்து உங்களை பத்தி பெருமையா பேசக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி நேயர்கள் இன்றைய நாள் தேவையில்லாத வம்பு வழக்கு பகை பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது. அதென்ன தேவையில்லாத வம்பு வழக்குக்கு போகக்கூடாதுன்னா, யாரோ ரெண்டு பேருக்கு சண்டைன்னு வச்சுக்கோங்க. நீங்க நான் அந்த சண்டையை சமாதானம் பண்றேன், இல்லைன்னா இவரோட நியாயத்தை அவர்கிட்ட சொல்றேன், அவரோட நியாயத்தை இவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு போய் அது நமக்கு பிரச்சனையா வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதனால தேவையில்லாத, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில், தேவையற்ற விஷயங்களில், உங்களுக்கு தொடர்பு இல்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது இன்று உங்களுக்கு நல்லது.
மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மனபலம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எப்ப மனபலம் வரும்? என்ன வந்தாலும் அதை பத்தி கவலையே படாம இருந்தோம்னா மனசுல நம்ம நல்ல தெம்பா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சின்ன விஷயமா இருக்கும், சாதாரண விஷயமா இருக்கும், அதுக்கே மனசு சோர்ந்து போயிடுவோம். ஆனா மீனராசினருக்கு இன்றைய நாள் மனபலம் அதிகரிக்கக்கூடிய நாளாக, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நமக்கு நாமளே தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக, உங்களுக்கு மன பலம் அதிகமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.